உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிரடியாக கைது செய்யப்பட்ட ராணுவ மேஜர் பட்டலந்த விவகாரம் அனுர தரப்பு வெளியிட்ட முக்கிய தகவல். வெற்றிலைக்கேணி கடலில் பரபரப்பு, மூன்றாவது நாளாக தொடரும் மோதல். தேசபந்துவை மறைத்து வைத்தார அமைச்சர், வெளியான தகவல். ஆவி புகுந்ததாக கூறி நெருப்பின் முன் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்ட ஆறு மாத குழந்தை.
இனி விரிவான செய்திகள்.
நபரொருவரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் ராணுவ மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் கொஸ்கம ராணுவ முகாமில் பணியாற்றும் மேஜர் என்று போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான மேஜர் பாணந்துறையின் வெலான பகுதியில் ஒரு விருந்தில் கலந்து கொண்டு வீட்டிற்கு திரும்ப தயாராகிக் கொண்டிருந்த போது மற்றொரு குழுவிற்கிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தின் காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது மேஜரின் மனைவி உட்பட இருவர் காயமடைந்து பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் பாணந்துறை காவல்துறை தலைமையகத்தின் தலைமையில் குற்றப்பிரிவு அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து பேசுவதற்கு தற்போது மிகவும் தாமதமாகிவிட்டதாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனவே குறித்த அறிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ததாகவும் இரண்டு நாள் விவாதத்தை நடத்த உள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குழுவை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அத்துடன் அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் ஜனநாயகம் மற்றும் நீதிக்காக நாடாளுமன்ற விவாதம் நடத்தப்படும். இதன் மூலம் மக்கள் உண்மையை அறிய வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். உளவு இயந்திரம் மூலம் இருபத்தி இரண்டு கயிறுகளுக்கு மேல் கரைவலை தொழில் புரிவது சட்டமீறலாக உள்ள போதும் வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரைவலை தொழிலாளி ஒருவர் நாளாந்தம் இரண்டு படகுகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கயிறுகளை பயன்படுத்தி கரைவலை தொழில் புரிவதாக மற்ற கடற்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதனால் ஏனைய கடற்தொழிலாளர்களின் வலைகள், படகு இயந்திரங்கள் பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொடர்ந்தும் உருவாகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றிலைக்கேணியிலிருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கயிறுகளை பயன்படுத்தி குறித்த கரைவலை முதலாளி கேவில் கடற்பரப்பு வரை சென்று வருவதால் ஏனைய கடற்தொழிலாளர்கள் தொழில் புரிவதற்கு மாலை நேரம் வரை காத்திருக்க வேண்டிய நிலைமை உருவாகியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. குறித்த கரைவலை முதலாளியின் செயற்பாட்டால் அவரது கரைவலையில் சிக்குண்ட சிறு தொழிலாளி ஒருவரின் படகு இயந்திரம் சேதமடைந்துள்ளது. ஏனைய பகுதிகளில் சட்டவிரோதமாக குறித்த கரைவலை முதலாளி தொழில் புரிந்து வந்தமையால் அந்த பகுதி மக்களால் அகற்றப்பட்டதன் பின்னரே வெற்றிலைக்கேணி விநாயகர்புரம் பகுதியில் தற்பொழுது தொழில் புரிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பாதிப்படைந்த கடற்தொழிலாளர்கள் குறித்த கரைவலை முதலாளியுடன் மூன்றாவது நாளாகவும் முறுகலில் ஈடுபட்டனர்.
இந்த சம்பவம் தொடர்பாக கடத்தொழில் சமாசத்திற்கும் நேரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திய போதிலும் நடவடிக்கை எடுக்க தவறுவதால் முருகல் நிலை வன்முறையாக மாறும் வாய்ப்புள்ளதால் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் மூன்றாவது நாளாகவும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவதற்கு இடைக்கால தடை விதிக்க கோரிய நீதி பேராணை மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணையின்றி நிராகரித்துள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள பிடியாணைக்கு இடைக்கால தடை உத்தரவு விதிக்குமாறு கோரி பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் தமது சட்டத்தரணி ஊடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நீதி பேராணை மனு ஒன்றை அண்மையில் தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இலங்கை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை தான் மறைத்து வைத்திருப்பதாக சில சமூக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் சிரிப்பை வரவழைக்கும் நகைச்சுவை என்று முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். நாட்டை சிரிக்க வைக்கும் இதுபோன்ற நபர்கள் இதுபோன்ற பிரசாரங்களை செய்து தன்னை பற்றி தவறான எண்ணங்களை பரப்பி சமூகத்தை தவறாக வழி நடத்துகின்றனர் என்றும் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். மக்கள் இதுபோன்ற தவறான பிரசாரங்களால் ஏமாற வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசபந்து தென்னகோனை டிரான் அலஸ் மறைத்து வைத்திருப்பதாக சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்திகள் தொடர்பில் கூறுகையிலேயே டிரான் அலஸ் இவ்வாறு தெரிவித்தார். ஆவி புகுந்ததாக கூறி ஆறு மாத குழந்தையை மந்திரவாதி ஒருவர் தலைகீழாக தீயுக்கு மேல் கட்டி தொங்கவிடப்பட்ட சம்பவம் இந்தியா மத்திய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலம் சிவ்புரி மாவட்டம் கொலரஸ் பகுதியை சேர்ந்த தம்பதிக்கு ஆறு மாத குழந்தை உள்ளது. குறித்த குழந்தைக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குழந்தை தொடர்ந்தும் அழுது கொண்டே இருந்ததாக கூறப்படுகிறது. குழந்தையை வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லாமல் பெற்றோர் அதே கிராமத்தை சேர்ந்த மந்திரவாதியிடம் காண்பிப்பதற்காக அழைத்து சென்றுள்ளனர். அப்போது குழந்தையின் உடலில் ஆவி புகுந்துள்ளதாக மந்திரவாதி கூறியுள்ளார். பெற்றோர் குழந்தையின் உடலில் புகுந்துள்ள ஆவியை வெளியேற்றுமாறு மந்திரவாதியிடம் கூறியுள்ளனர். இதனையடுத்து மந்திரவாதி குழந்தையின் உடலில் புகுந்துள்ள ஆவியை வெளியேற்ற செங்கல்களை அடுக்கி வைத்து அதில் விறகுகள் கொண்டு தீ மூட்டியுள்ளார். பின்னர் தீயின் முன் பச்சிளம் குழந்தையை கட்டி தலைகீழாக தொங்கவிட்டுள்ளார். இதனால் பச்சிளம் குழந்தை தீயின் வெப்பத்தால் அலறி அடித்துள்ளது. இந்த சம்பவத்தில் பச்சிளம் குழந்தையின் கண் பகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டு அஞ்சிய பெற்றோர் குழந்தையை மீட்டு வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றுள்ளனர். குழந்தையின் கண் பகுதியில் கடுமையாக பாதிப்பு இருந்ததை கண்ட வைத்தியர்கள் இது குறித்து பெற்றோரிடம் விசாரித்த பொழுது குழந்தையை தீயின் முன் கட்டி தொங்கவிட்டதை பெற்றோர்கள் கூறியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த வைத்தியர்கள் குழந்தைக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளித்து வருகின்றனர். குழந்தையின் கண் பார்வை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பார்வையை இழக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அதிரடியாக கைது செய்யப்பட்டு ராணுவ மேஜர். பட்டலந்த விவகாரம் அனுர தரப்பு வெளியிட்ட முக்கிய தகவல். வெற்றிலைக்கேணி கடலில் பரபரப்பு, மூன்றாவது நாளாக தொடரும் மோதல். தேசபந்துவை மறைத்து வைத்தார அமைச்சர், வெளியான தகவல். ஆவி புகுந்ததாக கூறி நெருப்பின் முன் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்ட ஆறு மாத குழந்தை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.